உறுப்பினராக இருக்க வேண்டும். உறுப்பினராக இல்லை என்று சொன்னால் அவர் போடவே முடியாது. அவர் அந்த எந்த நிர்வாக பொறுப்பிற்கும் அவர்களால் வர முடியாது. எனவே அந்த பொறுப்பினை போட வேண்டும் என்று சொன்னால் முதலில் அவர்கள் படிவத்திலே, உறுப்பினர் படிவத்திலே கையொப்பமிட வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே நீங்கள் இந்த கிளை அமைப்பு பணியை நீங்கள் நிறைவு செய்து தர வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே உங்களை அன்போடு நடத்தியவர்கள், குடமுழுக்கு விழா நடத்தியவர்கள். ஆனால் அதை ஒரு மடைமாற்றம் செய்து இன்றைக்கு திருக்குறள் கூட்டமைப்பிலே அவர்களை கொண்டு வந்திருக்கிறோம். அந்த பணியை அவர்கள் இன்றைக்கு தலையெடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவருடைய அலுவலகம் அவரே போட்டார். அந்த பிளக்ஸ் பாத்தீங்கன்னா அந்த அலுவலகத்துல அவரே போட்டார். போட்டு அலுவலக திறப்பு விழா என்று எங்களையும் அழைத்து திறந்து விட்டார். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நம்முடைய மாவட்ட நிர்வாகிகள் மாலை நேரமாக இருந்தாலும் காலை நேரமாக இருந்தாலும் சந்திக்கக்கூடிய இடமாக அந்த இடம் வந்துவிட்டது. அது நீங்க 50 பேர் போனாலும் சரி, 20 பேர் போனாலும் சரி, ஸ்நாக்ஸ் வந்துடும், டீ வந்துடும், ஐயா கொடுத்துருவார், அண்ணன் கொடுத்துருவார். அது சந்திக்கக்கூடிய இந்த இடம் ஒருவர் அந்த கூட்டமைப்பு நிர்வாகிகள் சந்திப்பதால் அடுத்தடுத்து என்னென்ன பணிகள் செய்யலாம் என்கின்ற அந்த எண்ணமும் ஆர்வமும் அவர்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணமாக இருப்பவர் அண்ணன் பழமலை அவர்கள். அதே போல நம்முடைய இந்த கடலூர் மேற்கு மாவட்டத்திற்கு ஒரு அற்புதமான மாவட்ட தலைவர், அற்புதமான மாவட்ட செயலாளர் செல்வராஜ். தங்களுக்கு என்ன வேலை கொடுத்தாலும் சரி, இந்த நோட்டீஸ் டிசைன் பண்றதுல இருந்து, போஸ்டர் அடிக்கிறதுல இருந்து, பிளக்ஸ் போடுறதுல இருந்து, அழைப்புதல் கொடுப்பதிலே இருந்து எந்த பணியாக இருந்தாலும் சொல்லிவிட்டால் அடுத்த நிமிடம் அந்த பணியை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களாக நம்முடைய மாவட்ட தலைவர் அருள்முருகன் அவர்களும் செல்வராஜ் அவர்களும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த நேரத்திலே நான் பாராட்டுவதற்கும் வாழ்த்துவதற்கும் கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்ததாக அவர்களுக்கு துணையாக ஒன்றிய தலைவர்கள் நம்முடைய ஜெய்சங்கர், அவர் ஆசிரியர், அவருடைய பள்ளி பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பாக அந்த பள்ளியை கொண்டு வந்திருக்கிறார். கொரோனா காலத்திலே வீடு சென்று கல்வியை கற்றுக் கொடுத்தவர் நம்முடைய ஜெய்சங்கர் ஆசிரியர் அவர்கள். அவருக்கு அதே போல துணை நம்முடைய துணை ஒன்றியத்தினுடைய துணை செயலாளர் ஐயா நீலமேகம் அவர்கள், அவருடைய ஆற்றலுக்கு அவர் ஒன்றிய செயலாளர் இதிலிருந்து இந்த அமைப்பில் பயணிக்க வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது. கண்ணதாசனுடைய பாடலை முழுவதுமாக வடிவமைத்து ஒரு நூலையே வெளியிட்டவர்கள் மிக சிறப்பாக. இன்றைக்கும் வெளி உலகத்திலே அவர் ஒரு எழுத்தாளர் என்கின்ற அந்த அடிப்படையிலே மட்டுமல்ல, ஒரு படைப்பாளராகவும் இருந்து கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவரோடு மட்டுமல்ல, அவருடைய துணைவியார் சகோதரி நிறைமதி நீலமேகம் அவர்களும் இன்றைக்கு பொது வாழ்க்கையிலே இவர்களெல்லாம் வந்தது எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் செய்வதோடு மட்டுமல்ல, அது ஒரு ஆக்கப்பணியாக செய்ய வேண்டும் என்பது மட்டுமல்ல, அவர் கவிதை எழுதுகிறார், அவர் எழுதக்கூடிய கவிதைகள் நூல் வடிவம் செய்கிறார், அதோடு அவர் நிறுத்திக்கலாம். ஆனால் சமூகத்திற்கு பயன்பட வேண்டும் என்பதற்காக பட்டிமன்றத்தை உருவாக்குகிறார். பட்டிமன்றம் நடத்தணும், நம்ம பகுதியில புதிய பட்டிமன்றத்தில் பேசக்கூடிய ஆற்றலாளர்களை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு முயற்சி அவர்கள் எடுத்துக் கொண்டிருக்கிறார் நம்முடைய சகோதரி நிறைமதி நீலமேகம் அவர்கள். அதே போல கவிதை அரங்கம் என்று சொல்லி கவிதை பாடக்கூடிய சகோதரிகளை உருவாக்கி அது ஒரு நிகழ்வு அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்.
எனவே அதே போல இன்றைக்கு அந்த திருக்குறள் வகுப்பு அவர் வகுப்பு நடத்தக்கூடிய அந்த வகுப்பை பார்த்துவிட்டு பல மாவட்டங்கள் இன்றைக்கு அதை போல நடத்துவதற்கு முன் வந்திருக்கிறார்கள், நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த அளவுக்கு அவருடைய பணி. அதுக்கு எப்படி சொன்னால் தொய்வில்லாமல் நடத்த வேண்டும் என்பதற்காக ஒருவரை மட்டுமே நம்பி இல்லாமல் 3-4 சகோதரிகளை அதற்கான பயிற்சியினை கொடுத்து திருக்குறள்னா உடனே அந்த குறளை மட்டும் சொல்வது, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே எழுத்து உலகை படிச்சுட்டு வாங்கன்னு நம்ம ஆசிரியர்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அல்ல.